அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை உறவுகள் சுகமே. இந்த கதையோட முந்தின பாகத்தோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தனக்கு முன்னாடி இருந்த அந்த ஒப்பந்த பத்திரத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா ஆனந்தன். இன்னும் மூணு மாசங்கள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடமும் இந்த பிஸ்னஸும் அவன் கையை விட்டு போயிடும். அவன் ஃப்ரெண்ட் சரத் வந்தப்ப கூட, இனியும் நீ இதை நம்பிக்கிட்டு இருக்காதடா, அந்த மனுஷன் எப்போ என்ன முடிவெடுப்பார்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு உன்னை வெளியில போன்னு சொன்னாலும் சொல்லுவாரு. நீதான் திருப்பூர்ல ஒரு ஆலைய வாங்குறத முடிவெடுத்திருக்கியே, இது போனா போகட்டும்டா அப்படின்னு ஷரத்தும் சொன்னான். என்னதான் அவன் சொன்னாலும் ஆனந்தனால அப்படி விட முடியல. அவன் ஃப்ரெண்ட் எதுவும் பேசாம இருக்கவே, டேய் நான் பேசுறது உன் காதுல விழுதா இல்லையா ஷரத்தும் கேட்டான். ஆனா பதில் ஒன்றும் இல்லை ஆனந்தன் கிட்ட இருந்து. இனிமேலும் இவன்கிட்ட பேசி பயன் இல்லைன்னு தெரிஞ்சவன், சரி சரி நீ நாளைக்கு சாயந்தரம் மறக்காம வந்துரு சரியா, நான் கிளம்புறேன் அப்படின்னு ஒரு பார்ட்டிக்கு ஃப்ரெண்டை கூப்பிட வந்தவன் இவன்கிட்ட பேசி இனிமே பிரயோஜனம் இல்லைன்னதும் அவனை பார்ட்டிக்கு மட்டும் இன்வைட் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டான். நண்பன் போன பிறகும் அவன் அப்படியே தான் உட்காந்துட்டு இருந்தான். சரத் சொல்றதும் சரிதான், இந்த ஒப்பந்தம் முடிஞ்சா என்ன, இதோ இப்போ ஒரு புது தொழிற்சாலையை தான் வாங்க போறேனே, தேதி கூட முடிவாகிடுச்சே, அந்த தொழிற்சாலையை பார்த்துக்கவே அவனுக்கு நேரம் சரியா இருக்கும். என்னதான் சமாதானம் சொல்லிக்கிட்டாலும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு. யோசிச்சபடியே அவன் ஆபீஸ் அறையை விட்டு வெளியே வந்தான். அப்பாவும் அம்மாவும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவன் முகத்தை பாருங்களேன், எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கான். அவன் அம்மா பத்மா கணவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பேச்சு தன்னை பத்தி தானே தெரிஞ்சதும் லேசா அங்கிருந்து நகர ஆரம்பிச்சான். ஏய் ஆனந்தா, இங்க வா. சுந்தரம் பிள்ளைய அழைச்சாரு. அவன் கிட்ட வந்ததும், உட்காரு, என்ன அந்த கேவி நிறுவனத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? முதல்லயே உனக்கு நான் சொன்னேன்ல அது நமக்கு சொந்தமாகாதுன்னு. லீஸ் முடிஞ்சிடுச்சு, திரும்ப லீஸு உனக்கே கிடைக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதானே. ஏண்டா இதுக்கு போய் இவ்ளோ வருத்தப்படுற? இருக்கிறத விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்படுற மாதிரி நீ பண்ற. ஏண்டா நீ தான் திருப்பூர் ஆலைய வாங்க போறியே, அது போதும்டா நமக்கு அப்படின்னாரு. இங்க பாரு ஆனந்த், உன்னை வேணான்னு சொல்றது அவங்களுக்கு தான் நஷ்டம். உன் அப்பா கொஞ்ச நிறுவனங்களுக்கு ஆலோசகரா இருந்தப்பவும் நான் சந்தோஷமா தான் இருந்தேன். இன்னைக்கு நீ ஒரு பெரிய கம்பெனியே வாங்குற அளவுக்கு உயர்ந்திருக்க. ஆனாலும் உன் முகத்துல சந்தோஷமே இல்லையே. இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ பழகிக்கோடா. அம்மாவும் அவனுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருந்தா. ஒரு சின்ன சிரிப்பை சிரிச்சிட்டு சரிமான்னு அங்கிருந்து நகர்ந்தான். வெளியே வந்தவன் காரை எடுத்துக்கிட்டு கிளம்பினான்.
எங்க? அதே கேவி மில்ஸுக்கு தான். அவனுடைய இன்னைக்கான இந்த வளர்ச்சிக்கு அச்சாரமே அந்த மில் தான். பெங்களூர்ல மல்டிநேஷனல் கம்பெனில நல்ல சம்பளத்துல வேலை, வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குற வாய்ப்பு கூட அவனுக்கு கிடைச்சிது. அப்போதான் கேவி மில்ஸ் பத்தி சுந்தரமும் அவன்கிட்ட சொன்னாரு. அந்த நிறுவனத்துல பத்து வருஷங்களுக்கு மேல ஆலோசகரா இருந்திருக்காரு சுந்தரம். ஒர்க்கிங் பார்ட்னரா நம்பிக்கையான ஆட்களை தேடுறதா சொல்லியிருந்தாங்களாம். நம்ம ஏன்பா செய்யக்கூடாது? ஆனந்தன் அப்பா கிட்ட கேட்டான். சுந்தரம் மகனை ஆச்சரியமா பார்த்தாரு. இல்லப்பா, அது கொஞ்சம் கஷ்டம். முழு வேலையும் நம்ம தான் பார்க்கணும். எல்லாத்தையும் நானே தனியா பார்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்ல. தனியா எதுக்குப்பா, நான் தான் இருக்கேனே, நானும் கூட சேர்ந்து பார்த்துக்கிறேன். நீங்க இப்ப போல எப்பயும் ஆலோசனை மட்டும் கொடுங்க, அது போதும் அப்படின்னா. பெங்களூர் வேலையே உனக்கு அதிகமா இருக்கு. சனி ஞாயிறு கூட நீ லேப்டாப்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம அங்கே போனீன்னா ஃபுல் டைம் வேலையும் பார்க்கணும். இப்போ இந்த வேலையும் சேர்ந்துருச்சுன்னா முழு நேரமா அங்க சூப்பர்வைசிங் வேலை வேற உனக்கு சேர்ந்துருமே அப்படின்னாரு. இப்போ இருக்கிற ஆட்கள் யாரும் வேற சரியா இல்லை, இன்னும் நிறைய சிக்கல்கள் அதுல இருக்கு. அதை பத்தி ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்க பொழுதுதான் என்கிட்ட நம்பிக்கையான ஆட்கள் யாராவது இருந்தா பரிந்துரை செய்யேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு சுந்தரம். நான் அந்த வேலையை விட்டுடுறேன்ப்பா, இந்த நிறுவனத்தை நம்ம பார்த்துக்கலாம் ரொம்ப திடமா சொன்னா மகன். அவனை உத்து நோக்கினாரு சுந்தரம். அவன் சாஃப்ட்வேர் கம்பெனி போல இது லேசான வேலை கிடையாது ஆனந்த் அப்படின்னு எச்சரிக்கையும் கொடுத்தாரு. தெரியும்பா, எனக்கு இந்த பெங்களூர் வேலை சுத்தமா பிடிக்கல. வேற யாரோ சொல்றத அப்படியே செஞ்சு தரதுல என்ன சுவாரஸ்யம் இருக்கு? அது மட்டும் இல்லாம மாச சம்பள வேலையில என்னால திருப்தி பட்டுக்க முடியலப்பா. அவன் செய்யணும்னு நினைக்கிறத நல்லபடியா செஞ்சு முடிக்கிறது தான் அவனுடைய வழக்கம். அவன் அப்பா போற ஆபீஸ்களோட தொழில் முறைய நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கவன். மகனோட திறமைய பத்தி சுந்தரத்துக்கு தெரியுன்றதால அவரும் அவனுடைய இந்த ஆசைக்கு சம்மதமும் தெரிவிச்சாரு. முதல் வருஷம் அப்பா சொன்னது போல ரொம்ப சிரமமா தான் இருந்துச்சு. சரியான பராமரிப்பு இல்லாம நிறைய மிஷின்கள் வேலை செய்யாம இருந்தது. மேற்பார்வையாளர்களும் யாரும் அனுபவம் இல்லாதவங்களா இருந்தாங்க. இது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்குள்ள கேவி மில்ஸோட வாரிசுகள் யாராவது வந்து அவங்க அதிகாரத்தை பறைசாற்றி குறை சொல்லிட்டு வேற போவாங்க. ஆனந்தோட ஈடுபாடும் தொழிலாளர்களோட திருப்தியும் முழு பொறுப்பையும் அவனே ஏற்கும்படி ஆயிடுச்சு. யார் குறுக்கீடும் கேள்வியும் இல்லாம அவனே எல்லாத்தையும் செஞ்சான். அப்பாவோட ஆலோசனைகள் எப்பெல்லாம் தேவைப்பட்டுச்சோ அதையும் கேட்டு வாங்கிட்டான். நல்ல லாபம் வர தொடங்குச்சு. மில்லையும் விரிவாக்கணும்னு நினைச்சான். ஆனா அது அவனோட சொந்த நிறுவனம் இல்லையே. எல்லாம் அவன் ஏற்று நடத்தினாலும் அவனுக்குன்னு ஒரு எல்லை இருந்துச்சு அந்த நிறுவனத்துல. அதை பெருசுபடுத்தலைனாலும் மனசுல எப்பவுமே ஒரு குறை இருக்கிறத அவனால மறுக்க முடியாது.
அதை போக்கத்தான் திருப்பூர்ல ஒரு ஆலையை வாங்க முடிவெடுத்தான். முழு தொகையும் செலுத்த முடியாதுன்றதால பேங்க்ல லோனும் எடுத்திருந்தான். முதல்ல கடன் தொகையை நினைச்சு கொஞ்சம் பயந்தாரு சுந்தரம். அப்புறம் மகனோட உழைப்பையும் திறமையும் யோசிச்சு பார்த்தவரு அவனுக்கும் சரி சொன்னாரு. அப்படி சரி சொல்லும் பொழுது உண்மையாவே தன் மகனை நினைச்சு ரொம்ப பெருமையாவே இருந்தது அவருக்கு. தான் செய்யாத ஒன்ன தன் மகன் சாதிக்கிறான்னும் பொழுது ரொம்ப பெருமை. சுந்தரமும் சின்ன வயசுல சொந்தமா தொழில் செய்ய ஆசைப்பட்டாரு. ஆனா கடன், நஷ்டம் இதையெல்லாம் யோசிச்சு பயந்தவரு கடைசியில வெறும் ஆலோசகராவே நிறுத்திக்கிட்டாரு. ஆனா இப்போ மகன் முயற்சிக்கிறான்னு தெரிஞ்சதும் தன்னால ஆன மட்டும் முழு ஆதரவையும் கொடுக்கறாரு. அதற்கேத்த மாதிரி அவனும் நல்ல வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சான். இது எல்லாமே நேற்று நடந்த மாதிரியே இருந்துச்சு. காரை அந்த பெரிய காம்பவுண்ட் சுவர் பக்கத்துல கொண்டு போய் மெதுவா நிறுத்தினான். வழக்கம் போல ஆலைக்குள்ள போய் எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு தன்னுடைய ஆஃபீஸ் ரூம்குள்ள நுழைஞ்சான். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால ஆஃபீஸ்ல யாரும் இல்ல. தன் அறைக்கு போய் சில கணக்குகளை பார்த்துக்கிட்டு இருந்தான். திடீர்னு யாரோ கதவு திறக்கிற சத்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தான். தன் கூட வேலை பார்க்குற யாரும் கதவை தட்டாம உள்ள வர்றது கிடையாது. அவன் நினைச்சது போல இந்த கேவி நிறுவனத்தோட வாரிசுகள்ல ஒருத்தரான ஜெய் தான் வந்து நின்னான். என்ன ஆனந்த், இன்னைக்கு கூடவா வேலை செய்யறீங்க? நான் கூட இந்த நிறுவனத்துக்கு இவ்ளோ உழைச்சதில்ல, கேலியா சொன்னான். உன்னை போல என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல நினைச்சவன் வந்த வார்த்தையை அப்படியே விழுங்கிட்டு, என்ன விஷயம் ஜெய், அதிசயமா இங்கெல்லாம் வந்திருக்க? உன் அப்பா உன்னை கம்பல் பண்ணி கூப்பிட்டாரா என்ன? ரெண்டு தலைமுறைகளோட உழைப்பால நல்லா வளர்ந்திருந்த நிறுவனம் அது. ஆனந்தோட கைக்கு வர முக்கிய காரணமே ஜெய்யும் விஜயும் தான். இன்னைக்கு அப்பா வேற இடத்துக்கு கூப்பிட்டாரு, அதுல இருந்து தப்பிக்க தான் இங்க வந்துட்டேன், சோஃபால உட்காந்துக்கிட்டே சொன்னான். எந்த இடம்னு ஆனந்த் கேட்காமையே ஜெய் எல்லா விவரத்தையும் சொன்னான். இன்னைக்கு பெரியப்பா குடும்பத்தோட இங்க வராங்க, அவங்கள பார்க்க எல்லாரும் கிளம்பி போயிருக்காங்க, நானும் விஜய் அண்ணாவும் தப்பிச்சு இங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி முடிக்கும் பொழுதே ஹாய் ஆனந்த் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விஜயும் உள்ள வந்தான். விஜய் வந்ததும் மேட்ச் பார்க்கலையா கேட்டுக்கிட்டே டிவி ரிமோட்டை தேடினான். அவ்வளோ பெரிய ஆஃபீஸ் அறையில ஒரு பக்கத்துல சோஃபா, ரெண்டு பேர் மட்டும் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சின்ன டேபிள், ஒரு டிவி, ஒரு சின்ன சூட் போலவே இருக்கும் அந்த ரூம். ஆனா அந்த பகுதியை மட்டும் ஆனந்த் பயன்படுத்தினதே இல்லை. எப்போ விஜயும் ஜெய்யும் இங்கே வந்தாலும் அங்கே உட்காந்து டிவி பார்க்கறது தான் அவங்க வேலை. இப்பவும் அதே வேலையை தான் செஞ்சாங்க. ஆனந்த் வேலை செய்யும்போது தொந்தரவு பண்ண மாட்டாங்கன்னாலும் அவங்க இங்க வந்துட்டா அவனுக்கு வேலையே ஓடாது. இது வரைக்கும் செஞ்ச வேலைகளெல்லாம் சிஸ்டம்ல பதிவேத்திக்கிட்டு இருந்தான்.
ஆனந்த், நீங்க முன்னாடியே ஒப்பந்தத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கணும். நாளைக்கு முடிவு எப்படி வேணாலும் வரலாம். விஜய் சொன்னதும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேலைகளில் மும்முரமாகி மறந்திருந்த அந்த விஷயத்த திரும்பவும் ஞாபகப்படுத்தினான். நடக்கிறது நடக்கட்டும்னு அங்கிருந்து கிளம்பினா ஆனந்த். கார்ல ஏறினதும் அவன் மொபைல் ஒலிக்க ஆரம்பிச்சது. மாடர்ன் மில்ஸ் சம்பந்தமா பேச்சுவார்த்தைக்கு அதனுடைய உரிமையாளர்கள் கூப்பிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே எல்லாமே பேசி முடிவாகி இருந்தது. பத்திரப்பதிவு மட்டும்தான் பாக்கி. அதற்கான தேதியும் முடிவு செய்யும்படி ஏற்கனவே ஆனந்துக்கு சொல்லியிருந்தாங்க. இவ்வளவும் பேசி முடிச்ச பிறகு இப்போ திடீர்னு எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே மொபைல் எடுத்தான் ஆனந்த். மாடல் மில்ஸோட இப்போதைய உரிமையாளர் முருகேசன் பத்திரப்பதிவை சீக்கிரம் வச்சுக்கும்படி கேட்டாரு. சிங்கப்பூர்ல இருக்கிற பிள்ளையோட இனி காலத்தை கழிக்க அவர் திட்டமிட்டு இருக்காராம். அவர் சொன்னதுக்கு சரின்னு சொல்லி சீக்கிரமா அவரை வந்து பாக்குறேன்னு சொன்னவன் நேர காரை வீட்டுக்கு விட்டான். அப்பா சுந்தரத்துக்கிட்ட விஷயத்த சொன்னான். ரெஜிஸ்டர் கிட்ட சொல்லி சீக்கிரம் ஏற்பாடு பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சுந்தரம் சொன்னாரு. அப்பா மகனோட உரையாடலை கேட்டுக்கிட்டே நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்க்குற பழக்கம் இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பா பார்க்கணும், இருங்க இப்பவே வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போய் பஞ்சாங்கத்தை எடுத்து வந்தா அவருடைய மனைவி. வர்ற வியாழக்கிழமை நல்ல நாளா இருக்கு, அன்னைக்கே வச்சுக்கோங்களேன் பத்மா சொன்னான். லேசா சிரிச்சுக்கிட்டே தலையை சாய்ச்சி பார்த்துக்கிட்டு இருந்த மகனை, உன்கிட்ட சொல்லலை நானு, அப்பா கிட்ட சொன்னேன் அப்படின்னா. நல்ல நாள் நேரம் இதையெல்லாம் பார்க்கறதுல ஆனந்துக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. பல முறை அம்மாவை கிண்டலும் செஞ்சிருக்கா இந்த விஷயத்துல. என்னதான் கேலி பேசினாலும் நம்பிக்கையே இல்லைனாலும் ஆனா அவன் அம்மா மனசு மட்டும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அவ சொல்ற வார்த்தைகளை ஒரு நாளும் தட்டினதில்லை அவன். பத்மா சொன்ன நாள்லயே எல்லாமே நல்லபடியா நடந்து முடிஞ்சது. பத்திரங்களை சரி பார்த்துக்கிட்டு இருந்தா ஆனந்த். சாப்பிடவா, எவ்வளோ தடவை தான் உன்னை கூப்பிடுறது? பக்கத்துல வந்து நின்ன அம்மாவை அப்போதான் கவனிச்சான். தன் முன்னாடி இருந்த கம்ப்யூட்டரை காட்டி, ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துடுறேம்மா அப்படின்னா. எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல எழுந்து வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு வெளியில போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தா. அங்க டைனிங் டேபிள்ல உட்காந்து, ஒன்றும் கவலைப்படாத ராஜா, எல்லாம் நல்லதாவே நடக்கும், நீ வேணும்னா பாரு, கேவி மில்ஸோட ஒப்பந்தமும் உனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு மகனை சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தா. ஆனந்த் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். சொல்லாமலேயே அம்மா கண்டுபிடிச்சிட்டாலேன்னு வியப்பா அவளை பார்த்து, யார் சொன்னது, சாமியா இல்லை ஏதாவது ஆசாமியா அப்படின்னா. மகன் கொஞ்சம் கவலையா இருந்தாலும் கோயிலுக்கு போறதும் பரிகாரம் ஏதாவது செய்யறதுன்றதும் பத்மாவுடைய வழக்கம். அப்படி பரிகாரம் செஞ்சிட்டா எல்லாம் சரியாகிடும்ன்றது அவளுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அர்ச்சகர் சொன்னார்னு சில விஷயங்களை சொல்லுவா. சில முறை பரிகாரம் செய்யறது போல கனவு வந்தா சாமியே சொல்லிச்சுன்னு சொல்லுவா.
அதை நினைவுல வச்சுக்கிட்டு தான் மகன் அப்படி கேக்குறான்னு பத்மாவுக்கு நல்லாவே புரிஞ்சுது. யாரும் சொல்லல, நானே தான் சொல்றேன் அப்படின்னா. தன்னை ஆறுதல் படுத்த அம்மா சொல்றா, அதுக்கு மேல அந்த விஷயத்துல அவளை கேலி செய்யாம இருக்கணும்னு அவனும் அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சான். இங்க மேட்டுப்பாளையம் பக்கத்துல மருதனூர்ல கோபாலனோட குடும்பம் நல்ல வசதியான குடும்பம். அவங்க குடும்பத்தோட பேர் சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல நல்ல பரிச்சயமான ஒண்ணு. கோபாலனோட அப்பா கிருஷ்ணசாமி ஒரு தொழிற்சாலையை தொடங்கினாரு. விவசாயத்தை தவிர வேற எந்த ஒரு வருமானமும் இல்லாத அந்த ஊர் மக்களுக்கு அந்த ஆலை நிரந்தரமான சம்பளத்தோட வேலை தரதா சொல்லுச்சு. அதனாலேயே கிருஷ்ணசாமியோட தொழில் அங்க இருக்கிற எல்லார் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு அடைஞ்சது. ஊர் மக்களும் அந்த தொழிற்சாலை மாதிரியே வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சாங்க. தொழில் வளர வளர ஊருக்கும் நிறைய செய்ய ஆரம்பிச்சார் கிருஷ்ணசாமி. ரெண்டு மகன்களும் ரெண்டு மகள்களும் மனைவி விஜயமும் அப்பா அம்மான்னு பெரிய குடும்பம் தான் கிருஷ்ணசாமியுடையது. மூத்த பெண்ணு நாயகி, ரெண்டாவது கோபாலன், மூணாவது நாராயணன், நாலாவது தான் கமலா. தான் நிறைய படிக்கலனாலும் தன் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அந்த ஆசையை நிறைவேற்றினது கோபாலனும் கமலாவும் தான். மற்ற ரெண்டு பேரும் படிப்புல அவ்வளோ ஆர்வம் காட்டல. கோபாலனோட காலேஜ் படிப்பு முடிஞ்சதும் கோவையில ஒரு பெரிய தொழிற்சாலையில வேலைக்கும் சேர்ந்தாரு. அது அவங்களுடைய தொழிற்சாலையை விட ரொம்ப பெருசு. அது மட்டும் இல்லாம வெறும் ஆபீஸ் வேலைகளை செய்யறதுல மட்டும் அவருக்கு விருப்பம் இல்லை. இந்த மாதிரி மிஷின்களோட இயக்கமும் அதுல வர கோளாறு அதை சரி செய்யுதுன்னு எல்லாமே பழகிக்கணும்னு அவர் விருப்பப்பட்டதால அந்த வேலையில போய் சேர்ந்தாரு. மூணு வருஷம் ஆயிடுச்சு. அந்த ஆர்வமும் பொறுப்பும் அப்பாக்கு மேல மகன்கிட்ட இருந்ததால அப்பாவுக்கு மகன் மேல இருந்த நம்பிக்கையும் அதிகமாச்சு. அந்த நம்பிக்கையில எல்லா பொறுப்புகளையும் மகன்கிட்டயே கொடுத்தாரு கிருஷ்ணசாமி. எல்லாம் நல்லபடியா தான் போய்கிட்டு இருந்துச்சு. கமலாவோட கல்யாண பேச்சு எழுற வரைக்கும். கமலாவை பார்க்க வரன்கள் வந்த வண்ணமே இருக்க, வந்தவங்கள ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து தேர்ந்தெடுக்கணும்னு கிருஷ்ணசாமி முடிவு பண்ணாரு. அப்படி அவர் தேர்ந்தெடுத்த வரன் தான் இன்னைக்கு இந்த குடும்பமே பிரியறதுக்கு காரணமாகும்னு ஒரு நாளும் அவர் மட்டும் இல்ல, யாருமே நினைக்கல. கமலாவுக்கு வந்த வரன் பெண் கொடுத்து பெண் எடுக்கலான்னு சொல்ல எல்லோருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கோபாலனை தவிர. தங்கைக்கு கல்யாணத்துக்கு பிறகு தன் காதல எல்லார்கிட்டயும் சொல்லி எப்படியாவது சம்மதம் வாங்கிடணும்னு நினைச்சிருந்தாரு கோபாலன். வேற வழி இல்லாம கோபாலன் இப்போ இந்த விஷயத்த சொல்லி ஆகும்படி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு போச்சு.
அவரும் தன்னுடைய விருப்பத்தை சொல்ல குடும்பத்துல பூகம்பமே வெடிச்சுது. அதுவும் அவர் காதலிச்ச பெண்ணு ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பெண்ணுன்னு சொன்னா இன்னும் பிரச்சனை எவ்வளோ பெருசா இருக்கும். ராதா ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்த பெண்ணுன்னு சொன்னதும் அவளை ஏற்க மறுத்தாங்க. அதே மாதிரி இங்க கோபாலனும் தன் முடிவை மாத்திக்க மறுத்தாரு. ஒரு வழியா கிருஷ்ணசாமி அவர் நினைச்சபடி மகள் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிச்சாரு. மகளோட நாத்தனார் லக்ஷ்மி அவர் வீட்டு மருமகளாவும் ஆனா. ஆனா கோபாலனோட மனைவியா இல்ல, நாராயணனோட மனைவியா. கோபாலனை வீட்டை விட்டு அனுப்பினாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்த கோபாலன் பழைய வேலையே தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சாரு. கோபாலனோட வீட்டுல சம்மதம் கிடைக்கலன்னதும் ரெண்டு பேரும் அவங்க மனசொத்து பேசியே பிரிஞ்சு போயிடலான்னு முடிவெடுத்தாங்க. ஆனா என்னவே பிரிஞ்சு போனாலும் வேறொரு பெண்ணை மணக்க கோபாலன் விரும்பல. ராதாவும் அவங்க வீட்டுல இன்னொரு கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கல. ரெண்டு வருஷங்கள் இப்படியே போச்சு. மூத்த மகனுக்கு கல்யாணம் ஆகாம இப்படி இருக்கானேன்னு அவரோட மனைவி விஜயம் கிருஷ்ணசாமியை வற்புறுத்தினதும் சரின்னு அதுக்கு ஒத்துக்கிட்டு மகனை அழைச்சி பேசினாரு. கோபாலனோட முடிவுல இப்பவும் எந்த மாற்றம் இல்லைன்னு தெரிஞ்சதும் வேற வழியே இல்லாம மகன் விரும்பின அந்த பெண்ணையே அவனுக்கு கல்யாணமும் செஞ்சு வச்சாரு. ஆனா கல்யாணம் செஞ்சு வச்சாரே தவிர அவங்கள வீட்டுல ஒன்னா சேர்த்துக்க அவருக்கு விருப்பம் இல்லை. அதனால அவங்கள விலக்கியே வச்சாரு கிருஷ்ணசாமி. கோபாலனுக்கும் ராதாவுக்கும் கல்யாணம் ஆகி ஜீவாவும் மீராவும் பிறந்த பின்னாடி கூட அந்த இடைவெளி அப்படியே தான் இருந்துச்சு. பண்டிகை விழான்னா மட்டும்தான் அந்த வீட்டுக்கு போறது வழக்கமா இருந்தது. பெரிய குடும்பத்துல வளர்ந்த கோபாலன் பசங்களும் அந்த மாதிரி வளர வாய்ப்பு கிடைக்காம போச்சேன்னு ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. அதனாலேயே பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு மருதனூருக்கு போயிட்டு வருவாரு. பசங்க கிட்டேயும் யாரும் பிரியம் காட்டலன்னு தெரிஞ்சதும் அங்க அவங்கள கூட்டிட்டு போறத அடியோட விட்டுட்டாரு. கோபாலனும் ராதாவும் யாரோடைய ஆதரவும் இல்லாம தனியா நிக்க வேண்டியதாயிடுச்சு. என்னதான் ராதாவுக்கு அவளுடைய பக்கத்துல ஆதரவு இருந்தாலும் அவளுடைய பேக்ரவுண்ட் அந்த அளவுக்கு வசதி படைச்சதா இல்ல. ரெண்டு பேரும் ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அவங்களுக்காக ஒரு வீடு, கொஞ்சமா சேவிங்ஸ்ன்னு எப்படியோ ஒரு வழியா ஒரு நல்ல நிலைக்கு வந்தாங்க. ஆனா அதை செஞ்சு முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. பல வருஷங்களுக்கு பிறகு கோபாலனோட சகோதரி நாயகி மக கல்யாணத்துக்கு தான் திரும்ப எல்லாரும் சந்திச்சுக்கிட்டாங்க. பல வருஷங்களுக்கு பின்னாடி குடும்பம் சந்திச்சாலும் கல்யாணத்துல யாரும் இவங்க கூட அதிகம் பேசல. அந்த குடும்பம் நம்மோடைய சொந்தம்தான்னு ஒரு நாளும் மீராவும் ஜீவாவும் நினைச்சதே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்போ அவங்க கூட ஒன்னா ஒரே வீட்டுல இருக்கணும்னா அது எப்படி முடியும்? கார் நிக்கவும் எல்லாரும் அந்த பெரிய வீட்டு முன்னாடி இறங்கினாங்க. அத வீடுன்னு சொன்னா கண்டிப்பா பொருத்தமா இருக்காது, ஒரு பெரிய மாளிகைன்னு தான் சொல்லணும்.
வாங்க வாங்கன்னு புன்னகையோட வரவேற்றார் நாராயணன். அவங்க உள்ள போறதுக்கு முன்னாடி ஆரத்தி தட்டோட ஒரு பெண் வர அவளை பிடிச்சுக்கிட்டு விஜயா கொஞ்சம் சிரமப்பட்டு படி இறங்கி வந்தா. இதெல்லாம் எதுக்குமா கோபாலன் கேட்க சிரிப்பும் கண்ணீருமா விஜயா அவங்களுக்கு ஆரத்தி எடுத்தாங்க. உள்ள வாங்க அண்ணா, நீங்களும் வாங்க அண்ணின்னு கமலாவும் சொல்லிக்கிட்டே வந்தா. பின்னாடியே லக்ஷ்மியும் வந்தா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ராதா கேட்க, பசங்க நல்லா வளர்ந்துட்டாங்களே. பின்னாடி நின்ன ஜீவாவையும் மீராவையும் பார்க்க ரெண்டு பேரும் வேண்டா வெறுப்பா புன்னகை செஞ்சாங்க. பசங்க எல்லாருக்கும் ஏதோ வேலைன்னு வரல, உன்னை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கண்ணா கமலா சொன்னா. உங்களை பார்க்கத்தான் வந்தோம், நீங்க ஓய்வெடுங்க, அடுத்த வாரம் சந்திக்கலாம் அப்படின்னு கொஞ்ச நேரத்துல கமலாவும் அங்கிருந்து கிளம்பினா. நாராயணனும் லக்ஷ்மியும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்க அதுக்குள்ள கிருஷ்ணசாமி, பசங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்லு, ஜீவா இன்னைக்கு ராத்திரி கிளம்பணும், நாளைக்கு மீரா காலேஜுக்கு வேற போகணும் அப்படின்னாரு. இதுதான் சரியான நேரம்னு ரெண்டு பேரும் அந்த இடத்த காலி செஞ்சாங்க. அவங்களுக்குன்னு தனித்தனியா ரூம் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க கொண்டு வந்த பொருட்கள் மொத்தமா ஒரு அறையில இறக்கப்பட்டிருந்துச்சு. அதிலிருந்து தங்களுடைய பெட்டியை மட்டும் தனியா எடுக்க போகும்பொழுது, எது வேணும்னு சொல்லுங்க ஐயா, நான் எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்னு ஒருத்தன் வந்து நின்னான். வேணான்னு எவ்வளோ சொல்லியும் கேட்காம அவனே செஞ்சான். அவன் பேர் மணி. அந்த வீட்ல பல வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் மனைவி வள்ளியும் இந்த வீட்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. எல்லா வேலைகளுக்கும் தனித்தனியா ஆட்கள் இருந்தாங்க. அதுல மணியும் வள்ளியும் பெரியவங்களுக்கு ரொம்பவும் நம்பிக்கையானவங்க. அந்த வீடு நாலு பகுதிகளா இருந்துச்சு. வீட்டோட முன்புறம் பெரிய திண்ணைகள். அது கோயம்புத்தூர்ல அவங்க இருந்த வீட்டோட ரூமை விட பெருசா இருந்துச்சு. உள்ள பெரிய முற்றம், அதுக்கு ஒரு புறம் இன்னொரு பெரிய அறையும் அதை ஒட்டி சமையல் அறையும் இருந்தது. மூணாவது பகுதியில நிறைய அறைகள் எதிரெதிரா இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் அறைகளுக்கு நடுவே பெரிய முற்றமும் இருந்தது. மேல்தளத்துக்கு போறதுக்கு படிகளும் அதன் பக்கத்திலேயே இருந்தது. இன்னைக்கு நவீன வீடுகள் போல இல்லாம அந்த வீடே வேறொரு தினுசா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு. பின்பகுதியில பெரிய ஊஞ்சலும் கொஞ்சம் சேர்களும் போட்டு அந்த இடமும் அமைக்கப்பட்டிருந்தது. வீட்டுக்கு முன்புறமும் பின்புறமும் பெரிய பெரிய தோட்டங்களும் வைக்கப்பட்டிருந்தது. இந்த படங்கள்லாம் வருமே பழைய அரண்மனை போலவே இருந்துச்சு. இது எதுவுமே மீராவுக்கு உற்சாகத்தை தரவே இல்லை. நான் கிளம்புறேன் அப்படின்னு ஜீவாவோட குரல் கேட்டுது. அதுக்குள்ளையா அப்படின்னு கை கடிகாரத்தை பார்த்தா மணி ஆறரைன்னு காட்டுச்சு. அவன் புறப்படுற ட்ரெயினுக்கு இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருந்தது. ராத்திரி சாப்பாடு மீரா கேட்க, ஸ்டேஷன்ல பாத்துக்கிறேன், நான் கிளம்புறேன், வரட்டுமா, தினமும் ஃபோன் பண்றேன் அப்படின்னா. ரெண்டு பேரும் முன்னாடி ரூமுக்கு வந்ததும் ஜீவாவை கூட்டிட்டு போக மணி தயாரா இருந்தான். ராத்திரி சாப்பாடு பொட்டலமும் தயாரா இருந்தது. எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு கிளம்பினான். சாப்பாடு முடிஞ்சதும் முற்றத்துல உட்காந்துக்கிட்டு பாட்டி விஜயா கிட்ட அப்பாவும் சித்தப்பாவும் என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. தாத்தா அவங்க உரையாடல்ல எதுலயும் கலந்துக்கிட்டதா தெரியல. அடுத்த நாள் அவ போக வேண்டிய பஸ் நம்பர் என்னன்னோ அது வர டைமை பத்தி கேட்கணும்னு அப்பா கிட்ட போனான். இங்கிருந்து பஸ்ஸு காலையில எட்டு மணிக்கு தாம்மா, அது உனக்கு சரியா இருக்காது, தினமும் மணியே உன்னை கூட்டிட்டு போவான் சரியா நாராயணன் சொன்னாரு. நான் அப்பாவோட ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு மேட்டுப்பாளையம் போய் அங்கிருந்து பஸ்ஸில் போகட்டுமா மீரா கேட்டா. வேண்டாம் வேண்டாம், பொம்பளை பிள்ளைங்க தனியா வண்டியிலெல்லாம் போகக்கூடாது மறுப்பு தெரிவிச்சா விஜயா. காலையிலயும் சாயந்தரமும் தனக்குன்னு ஒரு வண்டி வீட்டுக்கும் காலேஜுக்கும் போறது மீராவுக்கு பிடிக்கல. அவங்கள எதிர்த்து பேசவும் முடியாம தயங்கி தயங்கி அங்கிருந்து கிளம்பி போனா. முதல் நாள் அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சாலும் ரெண்டாவது நாள்ல இருந்து மருதனூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கார்ல போய் அங்கிருந்து பஸ்ஸுல போக ஒரு வழியா சம்மதமும் வாங்கினா. ஆனா அதுக்குள்ளேயே எவ்வளோ பேச்சுக்களை அவ கேட்க வேண்டியிருந்தது. எங்க பசங்க எல்லாம் பஸ்ஸில் வரவே மாட்டாங்க, கார் தான் அவங்களுக்கு வசதி. இவ்வளோ நாள் தான் வசதி இல்லாம இருந்தீங்க, இப்பதான் இங்க எல்லாம் இருக்கே, இன்னும் எதுக்கு கணக்கு பார்த்துட்டு இருக்கே லக்ஷ்மி கேட்டா. இந்த பேச்சுக்கு அவளுக்கு மீரா சரியான பதில் கொடுக்கணும்னு நினைச்சி அவ வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி அவளுடைய அம்மா ராதா வந்து, காலையிலே ஜீவா கால் பண்ணியிருந்தான், உன்கிட்ட பேசணும்னு சொன்னான் அப்படின்னு பேச்சை திசை மாற்றினா. அம்மாவோட முகத்தை கோவமா ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கிருந்து நகர்ந்து போனா மீரா. வீட்ல பெரும்பாலும் நாராயணோட பசங்க இருக்கிறதே இல்ல. அவங்க மேட்டுப்பாளையத்துல இருக்கிற கமலா வீட்டில தான் எந்நேரமும் இருக்கிறது வழக்கம். எப்போவாவது தான் இங்க வருவாங்க. காலேஜுக்கு போனா களைச்சி போய் வர மீரா அவங்க கூட அதிகம் பேசுறதில்ல. ஒரு முறை அண்ணன்கள்னு சொல்லி விஜய் ஜெயின்னு சொல்லி ரெண்டு பேரை அறிமுகம் செஞ்சு வச்சாரு நாராயணன். அவங்க பேரை தவிர வேறு ஒன்னும் அவளுக்கு தெரிஞ்ச பாடில்ல. அத்தை கமலாவோட பசங்கள் சாருமதி சந்துரு ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. நாராயணனோட புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்காக அழைப்பும் புது ட்ரெஸ்ஸும் வந்திருந்தது. அந்த விழாவுக்காக அவளை லீவ் போட சொன்னாரு நாராயணன். காலேஜில் எக்ஸாம் இருக்குன்னு சொன்னா மீரா. அவ சொன்னது உண்மைதான். ஆனாலும் அவ அப்பாவுக்கு இவ வரமாட்டேன்னு சொன்ன விஷயம் கோவத்தை ஏற்படுத்தி இருந்ததுன்றது அவளுக்கே அப்ப தெரியவே தெரியாது. அவளுக்கு அண்ணன்கள்னு சொல்லி அறிமுகப்படுத்தின விஜயும் ஜெய்யும் தான் அங்கே ஆனந்த் லீஸ்க்கு எடுத்திருக்க அந்த நிறுவனத்தோட முதலாளியோட பசங்க. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின உங்க கமெண்ட்ஸை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.